தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு மிளகை காணிக்கையாக வந்து செலுத்துகிறோம். தோல் சம்மந்தமான இந்த வெள்ளை வெள்ளை தேம்பல் இருக்கும் பாருங்கள், வெள்ளையாக தேம்பல் இருக்கும். அந்த தேம்பல் பிரச்சனைகளையோ தோல் சம்மந்தமான பிரச்சனைகளையோ கொப்பளம், தோல் நோய் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஏதாவது நோய்கள் நம்ம உடம்புல பிப்பெடுக்கிறது, தினவெடுக்கிறதுங்க, நோய் நல்லா முகம் இருக்கிறது, கடி மாதிரி ஆகிடுங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த அம்பாளுக்கு வேண்டிட்டு உற்சவர் அந்த அது வந்து அந்த தேர் மாதிரி சுற்றி வர்றதோ இல்லை கோயிலை சுற்றி வர்றதோ அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி நாட்களில் இந்த உப்பு மிளகை அந்த தேர் மேலே தெளிச்சிக்கினாவே உங்களுக்கு அந்த நோயாகப்பட்டது விலகும். ஸோ இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுக்கலாங்க. இல்லை அந்த கோயிலில் வந்து நம்ம காணிக்காவும் கொடுக்கலாங்க. ஒரு கிலோ வாங்கி நம்ம அந்த உப்பு ஒரு கிலோ மிளகு அந்த மாதிரி இது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி அந்த கோயிலில் வந்து காணிக்கையாக கொடுத்து எனக்கு இந்த நோய் விலகணும், எந்த பாதிப்பும் இல்லாமல் நான் இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி போட்டு கொடுங்க. கண்டிப்பாக அந்த நோயாகப்பட்டது விலகுங்க. இது மாதிரி செஞ்சுக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.